Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்நாளில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உங்க கஷ்ட காலம் இன்றோடு முடிய போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம் உங்களை மன ரீதியாக கஷ்டப்படுத்திட்டு இருக்கலாம், வேதனைப்படுத்திட்டு இருக்கலாம், கவலையோட இருந்துட்டு இருக்கலாம். இந்த கஷ்டம் காலம் என்னைக்கு நம்மளுக்கு மாறும் அப்படின்னு சொல்லி நிறைய நாள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு வர இருக்கலாம். இன்னைக்கு சொல்கிற வார்த்தை என்னென்னா, உங்கள் கஷ்டகாலம் இன்றோடு முடிய போகிறது. இப்போ நம்ம பைபிளில் எஸ்ரா 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அப்படியே யூதரின் மூப்பர் கட்டினார்கள். தீர்க்கதரிசியாகிய ஆகாயும் இத்தோவின் குமாரனாகிய சகரியாவும் தீர்க்க தரிசனம் சொல்லி வந்தபடியினால் அவர்களுடைய காரியம் கைகூடி வந்தது. அவர்கள் இஸ்ரவேலின் தேவனுடைய கட்டளைப்படியேயும் கோரேஸ், தரியு, பெர்சியாவின் ராஜாவாகிய அர்த்தசாஸ்டா என்பவர்களுடைய கட்டளைகளின்படியேயும் அதை கட்டி முடித்தார்கள். இப்போ பாருங்க, அவர்களுடைய காரியம் கைகூடி வந்தது. அப்போ இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கிற உங்க காரியம் இன்றைய நாளில் கைகூடி வரப்போகிறது. உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருந்த காரியம், என் வாழ்க்கையில் இந்த கஷ்டம்லாம் நடக்காமல் இந்த கஷ்டத்துலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏங்கி தவிச்ச அந்த காரியத்தில் இன்னைக்கு அந்த கஷ்டம் நீங்கி உங்களுக்கு கைகூடி வர போகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், இவ்வளவு நாள் நீங்கள் கஷ்டத்தில் வேதனையில் மனசுக்குள்ளேயே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்கல்ல, வெளியே சொல்ல முடியாத கஷ்டம், வெளியே தெரிஞ்ச கஷ்டம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்கல்ல, அந்த கஷ்டம்லாம் நீங்கி இன்னைக்கு உங்கள் வாழ்வு புத்துணர்ச்சி பெற போகிறது. நீங்கள் அனுபவித்த கஷ்டம், வேதனை, அவமானங்கள், நிந்தனைகள் எல்லாமே இன்றைய நாளில் நீங்கி உங்கள் மனசு புத்துணர்ச்சி பெற்று உங்கள் வாழ்க்கை புதுவிதமான ஒரு வாழ்க்கையாக மாறப்போகுது. கலங்காதீங்க.
இப்போ இந்த கஷ்ட காலங்கள், இப்போ நம்ம பைபிளில் ஒரு நிகழ்வுகளை பார்க்கும்போது வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின கர்த்தர் என்ன பண்ணாரு அப்படின்னா, வனாந்தரம் எப்படி இருக்கும்? காடு நிறைஞ்சது தான் வனாந்தரம். வனாந்தரம் காட்டுக்கு இன்னொரு பேர் தான் வனாந்தரம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே என்னது, முள் செடிகள், அப்படி தான் நிறைய தண்ணியே இருக்காது அந்த இடத்துல. அப்படி காடான அந்த இடத்துலையும் இந்த இஸ்ரவேல் மக்கள் வழி நடத்தப்பட்டாங்க. இதில் ஏறக்குறைய 30 லட்சத்துக்கு மேலான மக்கள் இருந்தாங்க. அப்போ அவங்களும் நடந்து அப்படி போயிட்டே இருக்கும்போது தண்ணி தாகம் ஏற்பட்டு, ஆனால் அந்த தண்ணி தாகத்தை ஆண்டவர் அந்த பாறைகள்ல இருந்து பிளக வச்சு அதிலிருந்து தண்ணி வர வச்சு இந்த இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தினாரு. இப்போ அப்போ அவங்க கஷ்டம் நீங்கிடுச்சு. தண்ணி தாகம் வரும்போது ஆண்டவர் அந்த வனாந்தரத்தில் பாறைகளுக்குள்ளேருந்து தண்ணியை கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்தாரு. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் வறண்டு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு செழிப்பான நீரூற்ற தந்து உங்கள் வாழ்க்கை வறண்டு போயிருக்கிற வாழ்க்கை அந்த நீரூற்று மூலமாக வளம் அடைஞ்சி உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்க ஆண்டவர் உதவி பண்ணுவார். நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரகாசமே இல்லை, என் வாழ்க்கை எப்போவுமே இருண்டு போய் தான் இருக்குது, என் வாழ்க்கை எப்போவுமே வறண்ட நிலைமையில தான் இருந்துட்டு இருக்குது, நான் எப்படி முன்னேறுவேன், என் தொழில், அதாவது தொழிலை குறித்த ஒரு கஷ்டம், ஓடி ஓடி நான் உழைக்கிறேனே, என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கிறதே இல்லையே, ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. இன்னொன்று என்னென்னா, எனக்கு ஒரு குழந்தை, ஒரு கர்ப்பத்தின் கனிக்காக தானே நான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், இதனால நான் பல கஷ்டங்களை நான் அனுபவப்பட்டுட்ருக்கிறேனே, மற்றவங்களால் பல வார்த்தைகளால் நான் காயப்பட்டுட்ருக்கிறேனே, ஏன் கஷ்டம் இன்னைக்கு மாறாதா அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை கர்ப்பத்தின் கனிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். இல்லைன்னா எனக்கு கடன் பிரச்சனை, தலைக்கு மேலே கடன் வந்துடுச்சு, எப்போ எனக்கு இந்த கடன் வந்து மாறும், என் கவலை எப்போ நீங்கும் அப்படின்னு சொல்லி கடனை குறித்த ஒரு கவலையாக இருக்கலாம். உங்களை வேதனைக்கு உள்ளாக்குன்னு நீங்கள் எந்த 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 காரியத்துக்காக கஷ்டத்தில் கண்ணீரோடு இருந்தீங்களோ அந்த காரியம் உங்கள் கை கூடி வர வந்து உங்கள் கஷ்ட காலங்கள், நீங்கள் கண்ணீர் வடித்த காலங்கள், உங்களுக்கு கவலை உண்டாக்குன காலங்கள் முற்றிலுமாக நீங்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் நடக்கும். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் அற்புதத்தின் தேவன். அப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், தொழுநோயினால் கஷ்டப்பட்ட ஒரு வியாதி, தொழுநோய்ங்கிறது ஒரு வியாதி. அந்த வியாதி வந்தாலே பக்கத்தில் யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க.
அவங்க பக்கத்தில் போனாலே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தீட்டு தீட்டுன்னு சொல்லி கத்துவாங்க. முந்தி உள்ள காலத்துலலாம் தொழுநோய் வந்தாலே பக்கத்தில் யாருமே போகிறது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க முகத்தை ஒரு துணியால் மூடிக்குவாங்க. தலையை ஒரு நாளும் சீவாமல் அப்படி குலைஞ்ச நிலைமையில இருக்கும். அவங்கள எல்லாரும் தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட தொழு நோயாளிகள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருப்பாங்கன்னு யோசித்து பாருங்க. ஏன்னா மனசளவில் கஷ்டம், ஏன்னா எல்லாரும் என்னைய ஒதுக்குறாங்களேங்கிற ஒரு கஷ்டம் இருந்திருக்கும். உடம்பு ரீதியான ஒரு கஷ்டம், ஏன்னா தொழு நோய் வந்தாலே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த கைகளெல்லாம் அழுகி போய் கை இழந்த நிலைமையில விரல்கள்லாம் அழுகி அப்படி முடங்கி போய் இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்போது இது உடம்பு ரீதியாகவும் கஷ்டம், மன ரீதியாகவும் கஷ்டம். இன்னொன்னா சரியாக்க முடியாத நிலைமையில எத்தனை பேரை ஒதுக்கி வச்சுருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தார் வர அவங்க பக்கத்தில் போக மாட்டாங்க, ஏன்னா அவங்க தீட்டானவங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட தொழுநோயாளிகளை வர ஆண்டவர் என்ன பண்ணினார்னா தொட்டு குணமாக்கினாரு. எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு அப்படின்னு சொல்லி அற்புதத்தை செய்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் கஷ்டத்தின் மத்தியில் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த கஷ்டம் எனக்கு மாறாதா, இந்த வேதனை எனக்கு மாறாதா, என்னுடைய அவமானங்கள் எனக்கு மாறாதா அப்படின்னு சொல்லி கஷ்டத்தின் மத்தியில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்கல்ல, இந்த கஷ்டத்தின் மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களை ஆண்டவர் நேசித்து உங்கள் கஷ்டத்தை எல்லாம் என்ன பண்ணுறாருன்னா நீக்க போகிறாரு. என்னைக்கு? இன்னைக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். உங்கள் கஷ்டத்தெல்லாம் ஆண்டவர் இன்றைய நாளில் நீக்குவார். உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்குதோ அந்த கஷ்டத்தெல்லாம் ஆண்டவர் இன்னைக்கு நீக்குவாருன்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது நம்ம விசுவாசம் நம்மளுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை தந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும். அப்போது நம்ம வாழ்க்கை இன்னைக்கு என்ன ஆக போகுது? நம்ம கஷ்ட காலங்கள்லாம் நீங்க போகுது, நம்ம புது வாழ்வு நமக்கு வரப்போகுது. நம்ம ஆண்டவர் அதுக்கு உதவி பண்ணுவார். நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் கண்டிப்பாக செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் முற்றிலுமாக மாறி போகும். ஏன்னா பெரிய தொழுநோயில் கஷ்டப்பட்ட தொழு நோயாளிக்கே அற்புதத்தை செய்து அவங்க கஷ்டத்தெல்லாம் நீக்கிற ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தை நீக்க மாட்டாரா? கண்டிப்பாக நீக்குவார். உங்கள் கவலையை மாற்ற மாட்டாரா? கண்டிப்பாக மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் நீங்கி ஆண்டவர் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தின் தேவனாக இருக்க போகிறாரு. உங்கள் வறட்சியான வாழ்வு துளிர் விட்டு பெரிய செழிப்பாக மாறும். அதனால யார் என்ன சொன்னாலும், உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும் உங்களை தீண்டாத அளவு ஆண்டவர் அதிலிருந்து வெளியே கொண்டு வர, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வருவார், அந்த வேதனையிலேருந்து வெளியே கொண்டு வருவார். உங்கள் காரியம், நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த காரியம் கைகூடி வர ஆண்டவர் இன்றைய நாளில் கிருபை பாராட்டுவார். கலங்காதீங்க. வேதனையின் உச்சத்தில் இருக்கிற உங்களுக்கு உங்கள் கண்ணீரை துடைக்க அவர் கரம் இருக்குங்க. மனுஷ கரம் இல்லை, ஆண்டவருடைய கரம் உங்கள் கண்ணீரை துடைக்க இருக்கு. நீங்கள் வடிக்கிற கண்ணீர் அவருடைய துருத்தியில் போய் சேர்ந்துட்டு இருக்கு. அந்த துருத்தியில் இருக்கிற கண்ணீர் எதுவுமே வேஸ்ட்டாக போகிறதில்ல, ஆண்டவரை போய் சென்றடைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் கண்ணீர் வடித்த காரியங்கள் கண்டிப்பாக ஆண்டவர் நிறைவேற்றுவார். நீங்கள் எந்த காரியத்துக்காக, எந்த கஷ்டத்துக்காக நீங்கள் கண்ணீர் வடிச்சிங்களோ அந்த கஷ்டம் நீங்கி உங்கள் வாழ்க்கை இன்பமயமான வாழ்க்கையாக மாறும். நீங்கள் அதனால் என் வாழ்க்கை எப்படி இருக்கும், என் வாழ்க்கை துவண்டு போய் தான் இருக்குமா, என் வாழ்க்கை வனாந்திர வாழ்க்கை தானா, எனக்கு இதிலேருந்து ஒரு விடிவு காலம் வராதா, எனக்கு ஒரு நல்ல நேரம் எனக்கு இதிலேருந்து வராதா, நான் எதிர்பார்க்கிற காரியங்கள் எனக்கு நடக்காதா, நான் என்றைக்குமே இப்படி தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அந்த அற்புதத்தின் மூலம் அவருடைய வல்லமை விளங்கி மகிமைப்பட போகிறாரு. நீங்கள் கலங்காமல் உங்கள் விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்தில் கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். உங்கள் வேதனையெல்லாம் நீங்கி நீங்கள் சுகமாக இருப்பீங்க. என் வாழ்க்கையில் எனக்கு வியாதி இருக்குது, இந்த வியாதியிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். அந்த வியாதியில், மருத்துவரால் கைவிடப்பட்ட அந்த வியாதியில் கண்டிப்பாக ஆண்டவர் விடுதலை தந்து அற்புதத்தை செய்வார். கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல தருணத்தை, நேரத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா, உடல் உறுப்பு ஊனமற்ற நிலைமையில இருப்பவங்க உண்டு ஆண்டவரே. கண் பார்வையற்ற நிலைமையில இருப்பவங்க உண்டு ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு அப்பா கஷ்டத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. பண கஷ்டத்தினால கவலையோடு இருக்கிற மக்கள் உண்டு. கர்ப்பத்தின் கனிக்காக அப்பா வெயிட் பண்ணி காத்திருந்து ஜெபிக்கிற மக்கள் உண்டு. கடன் பிரச்சனை அப்பா இன்னைக்கு தீந்துராதான்னு சொல்லி கண்ணீரோட ஜெபிக்கிற மக்கள் உண்டு. தொழிலில் ஒரு முன்னேற்றம் வராதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா எத்தனையோ மக்கள் அப்பா எத்தனையோ கஷ்டத்தில் அப்பா கண்ணீரோடு இருக்காங்கப்பா. வெளியே சொல்ல முடியாத கஷ்டம் இருக்கலாம், உள்ளுக்குள்ளே அழுது புலம்பிட்டு இருக்கிற கஷ்டத்தை அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா.
அப்பா, நீங்கள் உள்ளத்தை அறிகிற தேவனாக இருக்கிறபடினால அவங்க உள்ளத்தில் இருக்கிற அந்த பிரச்சனைகளை நீங்கள் அறிஞ்சிருங்கப்பா. அந்த பிரச்சனைகள்லேருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உங்கள் கஷ்டத்தை நான் முற்றிலுமாக மாற்றுவேன் என்று சொன்னவரை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் அனைத்தையும் அப்பா இன்றைய நாளில் மாற்றி போட்டு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன், அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவருடையும் உம்முடைய கரத்தில் நான் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்ட காலத்தை முற்றிலுமாக இன்றைய நாளில் மாற்றுவார். விசுவாசிங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.